குருவே சரணம், குருவே துணை. iraibhakthitv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். ஜோதிட பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். இது சம்பந்தமான வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பார்வையும் திருமண வாழ்க்கையும் ஆண் ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பு. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டங்கள், நான்கு உதாரண ராசி கட்டங்கள் இதில் நம்ம போட்டிருக்கோம். இதில் என்னென்னா, ஒரு ஆணுடைய ஜாதகம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான பலன். இந்த பலன் நான் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணலாம். முதல்ல ஒரு ஆணுடைய ஜாதகம் குரு ஜீவனாகவும், அதாவது ஜாதகர், சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி, மனைவியாகவும் காரகங்களாக இயங்குகிறது. இதில் குரு பகவான் அமர்ந்திருக்க வீட்டிற்கு எந்தெந்த வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தால் குருவினுடைய பார்வை முழுசாக கிடைக்குதோ அவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை ஓகே, நம்ம ரைட் போட்டுடலாம். இந்த பார்த்தீங்களா, கிரீன் கலர் டிக் போட்டுருங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை பெரிய அளவில் சுமைகளாக இருக்காது, பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது, சந்தோஷமான வாழ்க்கைகள் அமையும். திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப காலதாமதமாக ஆகாது. எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும்படியான பிரச்சனைகள் தான் அவங்க வாழ்க்கையில் வருது. ரெண்டு உதாரண கட்டத்தில் குரு இருக்கின்ற வீட்டிற்கு இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும், ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும், ஏழாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும், ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும், பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும் இது குருவினுடைய முழுசா பார்வை கிடைச்சிருச்சு சுக்கிரனுக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள் வருவதில்லை. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக அமைகிறது. சில பரிகாரங்கள் பண்ணும் பொழுது, சில பிரச்சனைகள், சில சொல்யூஷன் செய்யும் பொழுது கட்டாயம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் சரியாகி விடுகிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உதாரண ஜாதகம் ரெண்டு, குரு சுக்கிரன், அதாவது ஜாதகர் ஜாதகருடைய மனைவி ஒரே வீட்டில் அமர்ந்தாலும் ஜாதகர் இருக்கின்ற வீட்டிற்கு திரிகோணங்களான அஞ்சு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்று திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மன நிம்மதி அப்படிங்கிறது கட்டாயம் வந்துடுது. இந்த கீழே இருக்கக்கூடிய உதாரண கட்டம் இரண்டும் குரு பகவான் ஜீவன். இப்போ மகர ராசியில குரு இருக்கிறாரு ஒரு ஆணுடைய ஜாதகத்துல. மகரத்திற்கு குரு இருக்கின்ற வீட்டிலிருந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கில் சுக்கிரன் அமர்ந்தாலும், ஐந்து, ஆறில் சுக்கிரன் அமர்ந்தாலும், ஏழு, எட்டில் சுக்கிரன் அமர்ந்தாலும், ஒன்பது, பத்து, அதாவது நாலு, ஆறு, எட்டு, பத்து இந்த வீடுகளில் சுக்கிரன் அமர்ந்தால் குருவினுடைய பார்வை இந்த மனைவிக்கு கிடைக்க மாட்டேங்குது. நம்ம சில ஜாதகம் ஆய்வு பண்ணும் பொழுது கிடைத்த தகவல், உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். இதுபோல குரு ஜீவனுக்கு சுக்கிரனுடைய பார்வை இல்லாத ராசி கட்டங்கள் அந்த ஆணுடைய ஜாதகம் இந்த கட்டம் பாருங்க, உதாரண ஜாதகம் இரண்டு, குரு இருக்கின்ற வீட்டிற்கு குரு ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இது வந்து ஒரு டபுள் எஃபெக்ட்னு வச்சுக்கலாம். கன்னிராசியில குருவினுடைய பார்வையை இழந்த சுக்கிரன் நீச்சமா இருக்கிறார். நீச்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுக்கிரனோட எனர்ஜி கம்மியாகிறது. நாலு ஐந்து ஆறு, ஆறில் வரும்பொழுது குருவினுடைய பார்வை இழக்கிறாரு. ஏழு எட்டில் வரும்பொழுது மறுபடியும் குருவினுடைய பார்வை இழக்கிறாரு. சுக்கிரன் பத்தில் வரும்பொழுதும் குருவினுடைய பார்வை இழக்கிறார். இந்த இரண்டு உதாரண ராசி கட்டங்களும் திருமண வாழ்க்கையில அந்த வரன் அமையறதுலேயே காலதாமதம் ஆயிடுது. நிறைய ஜாதகங்கள்ல பொண்ணு பார்த்து பார்த்து ஓஞ்சு போன கதைகள், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா அந்த மாப்பிள்ளையே பொண்ணு வேணான்றுவாரு, பொண்ணு வீட்டில் சரியா பதில் சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி திருமண வாழ்க்கை எப்படியோ வந்து இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி அடிப்படையில் இந்த காத்தடிக்கும் போதே தூத்திக்கணுங்கிற மாதிரி சில திருமணம் நடந்து திருமணம் நடந்தவங்களும் உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி வந்து சுக்கிரன் குரு பார்வை இல்லாத இருக்கக்கூடிய ஆண் ஜாதகங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்திச்சிட்டு இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுல கருத்து வேறுபாடு, மனக்கசப்புகள், சந்தேகங்கள், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது இந்த குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்காத போது நடக்குது. ஒன்றும் இல்லை, குரு அப்படிங்கிறது ஜீவன், சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி. இல்லை நம்ம சொல்றது ஒன்றும் நம்புற மாதிரி இல்லை அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிற ஜீவன் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி சுக்கிரனுடைய பார்வை இல்லாத உங்கள் ராசி கட்டத்தில் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே இது ரெண்டுமே சுக்கிரனுடைய காரகங்களான வேறு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? முக்கியமாக மகாலட்சுமி ஒரு வீட்டிற்கு விளக்கேற்ற வரக்கூடிய மருமகள் அப்படிங்கிறது சுக்கிரன், மகாலட்சுமி. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கனாக்க பணம். மகாலட்சுமின்னா பணம் தானே, பணம் காசு எல்லாமே பணம் தானே, மகாலட்சுமி தானே. அது சுகபோகமான வாழ்க்கை, ஒரு நல்ல வீடு, ஒரு நான்கு சக்கர வாகனம், கார்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு பர்ஃப்யூம் போடுவாங்க சில பேர், அந்த வாசனை திரவியங்கள்லாம் நல்லா அதிகமாக பயன்படுத்துறது, ரொம்ப வந்து தன்னை அலங்கரிச்சுக்கிறது, நம்ம தன்னை ரொம்ப அதிகமாக வெளிக்காட்டிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கம்மியாக இருக்கும். நம்ம சொன்ன காரகங்களான பணங்காசு புழக்கம் தடைபடும், வீடு கட்டுறதுல சில பிரச்சனை ஏற்படுறது, கார் வாங்க போயிட்டு கார் வாங்குறதுனால ஏகப்பட்ட பிரச்சனை சந்திக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் மகாலட்சுமி பணங்காசு கொடுக்கல் வாங்கல நிறைய ஏமாற்றம், பணங்காசு நெருக்கடி அப்படிங்கிறது இந்த சுக்கிரனுடைய பார்வை குருக்கு கிடைக்காத பொழுது நிறைய வருது. இதுவும் வந்து சுக்கிரனுடைய பார்வை கிடைக்காத பொழுது திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள், திருமணம் ஆகிறதுலேயே காலதாமதம் அப்படிங்கிற அமைப்பும் வந்து இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும்பொழுது வருது. பொதுவாக நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துருப்போம்.
சில காரணங்கள் சொல்லி இந்த மாதிரி இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பரிகார ஜோதிடம் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்து உங்களுக்கு திருமணம் நடந்திருக்குனாலும், திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்குன்னாலும், இதுபோல் கிரக இணைவு இருந்து எனக்கு திருமணமே ஆகலை, பொண்ணு பார்த்துட்டே இருக்கும், பொண்ணு அமையலை, வயசாகிட்டே இருக்கு அப்படின்னாலும் எளிமையான சுக்கிரனுக்கு பார்வை கிடைக்கிற மாதிரி எளிமையான ஒரு இரண்டு பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரம் பயன்படுத்துங்க. நிறைய வாடிக்கையாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்திய பரிகாரம். குறிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பெரும்பாலான ஜாதகங்களில் இது போல் வந்து ஒரு சில விதிகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம இதில் பதிவு பண்ண முடியாதுங்கிறதுனால நம்ம சும்மா எளிமையாக சொல்லியிருக்கோம். இந்த குருவுக்கு பார்வை இல்லாத விதிகள் மட்டுமே இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதுபோல் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் ராகு கேது அட்சி. இந்த ராகு கேது அட்சிகள் வந்து உதாரணத்துக்கு இப்போ சுக்கிரன் வந்து இங்கே வந்துட்டாரா, ராகு இங்கே வரும்பொழுது கேது இங்கே வந்துடுவார். இந்த ராகு கேது அட்சிக்கள் ஜாதகரையும் மனைவியும் பிரிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் சில பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிற மாதிரி அமை அனுபவிக்கிறாங்க. குரு பார்வை எளிமையாக ஏற்பட ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். ஒரு சனிக்கிழமை நாளில் சுக்கிர ஹோரை வரக்கூடிய நேரத்தில், சரியாக சுக்கிர ஹோரை வரக்கூடிய நேரத்தில் ஒரு மகாலட்சுமியினுடைய படம், ஒரு ஒன்றுக்கு ஒன்றுங்கிற அளவை விட பெரிய அளவாக இருந்தால் பரவாயில்ல, மகாலட்சுமி நிற்கிற மாதிரி தாமரைப்பூவில் நிற்கிற மாதிரி ஒரு மகாலட்சுமியினுடைய படம் வாங்கி வந்து வீட்டினுடைய வரவேற்பறை, அதாவது ஹால் இருக்கு இல்லையா, ஹாலில் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து அந்த மகாலட்சுமி படத்தை நம்ம ஒரு சனிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் நம்ம அந்த படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சிடணும். எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் அந்த சம்மந்தப்பட்ட ஜாதகர் கையால் மகாலட்சுமிக்கு சுத்தமான மல்லிகைப்பூ நிறக்க நிறைய மல்லிகைப்பூ வாங்கி இந்த சம்பாளுக்கு வந்து நம்ம தாயாருக்கு மகாலட்சுமிக்கு வந்து நம்ம சாத்தணும். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம். தொடர்ந்து பண்ணும்பொழுது ஏழாவது வாரம் ஒன்பதாவது வாரம்லாம் நிறைய மாற்றம் வரும். அது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இதை பயன்படுத்தி பார்த்துட்டு இது நல்லா இருக்கா அப்படிங்கிற பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது பொதுவான பரிகாரம். ஜாதகப்படி சில விஷயங்கள் நம்ம இன்னும் துல்லியமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். இதே இல்லாமல் இன்னொரு பரிகாரம்ங்கிறது என்னென்னா, சுக்கிரனுடைய பார்வை வந்து ஜாதகத்தில் கிடைக்கலன்னா நம்ம அந்த பார்வையை உருவாக்கிக்கணும். அப்படி தானே? என்னால் வந்து ஜாதகத்தில் வந்து பார்வை இல்லை அப்படின்னா நம்ம பார்வையை உருவாக்குறது தானே வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம். சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமி, குரு அப்படிங்கிறவர் ஜாதகர். ஜாதகத்தில் மகாலட்சுமியை குரு பார்க்கல, நம்ம நேராக போயிட்டு மகாலட்சுமியை பார்த்துடணும், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் ஒரு எட்டு இருபது ஒன்பது மணிக்குள்ளே, நிறைய கோயிலில் வந்து அதிகபட்சமாக ஒரு பத்து மணி வரைக்கும் வச்சுக்கலாம், இருந்தாலும் ஒரு ஒன்பது மணிக்குள்ளே வந்து பண்ணும் பொழுது நல்ல ஒரு வைப்ரேஷன் அதிர்வலைகள் இருக்கும். மகாலட்சுமி சுவாமி தரிசனம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன், அது மாதிரி பெருமாள் கோயில் அம்பாளோடு இருக்கக்கூடிய பெருமாள், இப்போ வந்து மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, பெருமாள் ரெண்டும் ஒன்றா இருப்பாங்க இல்லையா? மகாலட்சுமி தரிசனம் பண்ணுங்க தொடர்ந்து, வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து பண்ணுங்க. அபிஷேக பொருட்கள், அலங்கார பொருட்கள், வஸ்திர தானம் இதெல்லாம் அம்பாளுக்கு வாங்கி கொடுங்க. இந்த பிரபஞ்ச தொடர்பு எதை நாம் தருகிறோமோ அதை நமக்கு இந்த பிரபஞ்சம் இரண்டு மடங்காக திரும்ப தரும். மகாலட்சுமியோட காரகங்களில் மல்லிகைப்பூ அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடியது. முடிஞ்ச வரைக்கும் மல்லிகைப்பூ வாங்கி உங்களுடைய தங்கச்சிங்க, உறவினர்கள், அம்மா இருக்கிறாங்கன்னா அம்மா, அண்ணி இருக்கிறாங்கன்னா அண்ணியும் வந்து ஒரு தாய்க்கு நிகரானவங்க தான். அவங்களுக்கெல்லாம் வந்து மல்லிகைப்பூ வாங்கி வெள்ளிக்கிழமை நாட்களில் மல்லிகைப்பூ வாங்கி உங்கள் கையால் அதிகப்படியான நபர்களுக்கு இதை கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து உறவினர்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி விருப்பம் இல்லை, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து கூச்சமாக இருக்குது, இது ஒரு பரிகாரம்னு பண்ணும்பொழுது புதுசாக இருக்கும் அப்படிங்கிறவங்க நேராக அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு மகாலட்சுமிக்கு மனநிறைவோடு நிறைய மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள், நிறைய மாற்றம் வரும். குறிப்பாக இந்த குரு சுக்கிரன் பார்வை இல்லாத பெரும்பாலான நபர்கள் மல்லிகைப்பூவை தொடர்றதே ரொம்ப ரேராக இருக்கும். சம்மந்தப்பட்ட நிறைய ஜாதகம் ஆய்வு பண்ணும்போது வருது. மேலும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி. iraibhakthitv பார்வையாளர்களுக்கு நன்றி. இது போன்ற சில பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். நன்றி.